Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ எங்கன்னா நாங்கள் ட்ரெயினில் ஏற தேகாவே முக்கன் தேகானே ஜாச்சு. ஓ, மாமா இருக்காங்க. அது கூட வந்து பா தம் தேவா ஆ. பாபு சி தேவா. அதுக்கப்புறம் பாப்பா பாப்பா அதுக்கப்புறம் வந்து என்னோட தம்பிங்க அங்கே அது வந்து என்னோட தத்தை தம்பி. ஸோ அவனும் வந்திருக்கான். அவன் கூட வந்து அவங்களோட மா மா மச்சான் சொன்னோம்ல, அவங்க வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து பார்சோய் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இப்போ இருக்கோம், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜங்ஷனில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மேலே வந்து இந்த காற்று சரியாக வரலனால கீழே அப்படி உட்காந்துருக்கேன். பாருங்க. ஸோ இங்கே வந்தோடனே முதல் வேலையாக எனக்கு வந்து மாமா வந்து டீ வாங்கி கொடுத்தாங்க. சரிங்களா? ஓய், தேவாவுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவன் பன்னெண்டாம் தேதி பிறந்தான் இன்னைக்கு. ஸோ எல்லாருமே வந்து விஷ் பண்ணிவிடுங்க. நாங்கள் வந்து ட்ரெயினில் சீட் பிடிச்சிட்டு உட்கார வந்தோம், சரிங்களா? படுக்க போகிறோம். ஸோ இந்த சீட்டு வந்து மாமாவுக்கும், இந்த சீட்டு வந்து எனக்கும். அதாவது எனக்கு வந்து கீழே அந்த சீட்டே கிடைக்கல. ஸோ அப்புறம் தான் கிடச்சிச்சு. பாருங்க, தேவாவுக்கும் இதுக்கும் உங்களுக்கும் இந்த சீட்டு, எனக்கு வந்து இந்த சீட்டு. ஸோ நாளைக்கு யார்ட்டாச்சும் மாற்றிக்கலாம், சரிங்களா?
কোপনা
মাই কাকি উই আও আও কুটিয়া কুন্টিয়া তুই কুন্টিয়া তুই হুম হাই।
কোন দিল্লি গেছে মো
কুন্টিয়া নান্ডা কর নান্ডা কর দেখাইনি বাজে ভাই নান্ডা করে আছে দি।
போயிட்டு।
ওইটা।
হ্যাঁ।
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ப கேத்தே பட்ஜெட் காடி ஆசி?
বারো বারোটা বিশ পঁচিশ।
பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு வந்து ட்ரெயின் வந்துச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன்று ஆக போகுது. இது வரைக்கும் தூங்கிட்டு இருந்தது ட்ரெயின் ஏறணுன்னா முழிச்சிக்கிச்சு இது. அது என்னென்னா சுத்தமாகவே தூங்கலை பாபு. ஸோ இன்றைக்கி வந்து தேவாவுக்கு பர்த்டே, எல்லாம் மிஸ் பண்ணிவிடுங்க. ஓ.
লাগবে মুঠা উঠা পড়ে যাবি। ওই ভাই চার লাগবে চাকা কি লাগবে? एकसठ बासठ। उखान उखान सीट है, उखान सीट है।
ஆமாம்.
কি পূর্ব পূর্ব তিনটা।
ও খুশি হয়েছে।
நாலு மணிக்கு எழுந்திச்சிட்டாங்க ஒருத்தி. நான் தான் சீக்கிரம் எழுந்திச்சிட்டேன். என் கூட சேர்ந்து இவளும் எழுந்திச்சிட்டா. எங்களுக்கு வந்து மிடில் இப்போ சீட் கொடுத்துருக்காங்க, லோயர் சீட் கொடுக்கல. ஜென்ஸுக்கெல்லாம் வந்து லோயர் சீட் கொடுத்துருக்காங்க. ஒரு கேர்ள் வ ஒரு பொண்ணு வரா, சரியாக ஃபீமேலுக்கு ஒரு இது கொடுக்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ தேவா வந்து இப்போ தான் எழுந்திரிச்சார். அவர் அப்பா இருக்கார். நாங்கள் ஃபஸ்ட்டே எழுந்திரிச்சிட்டோம், ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டே எழுந்திரிச்சிட்டோம். இப்போ தான் அப்பாவை மிரட்டி எழுந்திரிக்க வச்சேன். அவங்க வெளில போயிருக்காங்க. அங்கே ஏஞ்ச மாதிரி வீட்டில் ஏஞ்ச மாதிரி இங்கே நாலு மணிக்கு மேலே தூக்கம் வர மாட்டாங்க.
डबल कर लीजिए।
तो नानी और मुक्का देगा ना। ओके ओमा।
ஸோ நாங்கள் வந்து சாப்பாடு கொண்டு வந்தோம். என்னென்ன கொண்டு வந்திருக்கோம்னு பாருங்க. நான் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிருந்தேன். அப்புறம் பரோட்டா செஞ்சிருந்தேன்.
খাবো লাগিছে বাবা।
சரி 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 சரி
কে কে দাদা কি?
Lobo, let video ले तो खाना
জল খাবে।
बोले बिरयानी बोले डबल अंडा बिरयानी ले खाना बोले खाना खाना।
রাগ করে।
बोले बिरयानी बोले डबल अंडा बिरयानी ले खाना बोले अंडा बिरयानी। बोले बिरयानी बोले डबल अंडा बिरयानी ले खाना बोले खाना। खाना पचास अंडा खाना मच्छी खाना गर्मा गर्म खाना पचास अंडा खाना मच्छी खाना और अंडा खाना मच्छी खाना पचास अंडा खाना मच्छी खाना।
না দিস না দিস না, চল খাওয়া দিন।
বাবা তপলা কাগিলে।
বহুত মন করছে নাকি?
কোথায় গেছে তো মনে কোথায়?
हाँ बोले खाना वाला खाना वाला माछ वाछ सब्जी वाछ।
নুনি মুনি।
देवा इधर देखो। माई माई अंदर কাছে।
আমার দুজন আছে। এক, দুই, তিন, তিনজন।
आओ।
କୁତି ଦେ କୁତି ଦେ।
இப்போ வந்து நாங்கள் வந்து மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோம்னா, மாமா வந்து மீன் வாங்கியிருந்தாங்க, எனக்காக முட்டை வாங்கி வச்சுருந்தாங்க.
মা মা মা, ইখান তাহলে ইখান তাহলে খারাপ হয়ে
தூங்கிட்டேன்னா ம் எனக்காக முட்டை வாங்கி வச்சுருந்தாங்க. மீன் குழம்பு நல்லா இருந்துச்சா. ஆனால் அந்த முட்டை வந்து அந்த செண்டு வர ஆரம்பிச்சிட்டு, எப்படி ஒரு மாதிரியா வாட ஆரம்பிச்சிட்டு நல்லா இல்லை, சாப்பாடு சுத்தமாக நல்லா இல்லை. அது என்னென்னா பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நூற்றி நாற்பது ஒரு சாப்பாடு, அவங்க வந்து நூற்றி அறுபது, மீன் வந்து நூற்றி அறுபது, முட்டை நூற்றி நாற்பது. அந்தளவுக்கு இல்லை. ஆனால் மீன் வந்து நான் சலிக்கலையா, நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னாங்க. அப்புறம் நான் எதுக்காக நாங்கள் வந்து சாப்பாடு வாங்கினோம்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது சாப்பிட முடியாது, ரொட்டி சாப்பிட்லாம் தான், ரொட்டிலாம் இருக்குது.
நீ தான்.
ஸோ ரொட்டியில் வந்து குழம்பு சலிச்சு சாப்பிட்லாம் தான் வாங்கினோம். குழம்பு வந்து சலிச்சு போனால எங்களால் சாப்பிட முடியல.
হ্যাঁ, এটা বলছি।
அதுக்கு மேலே வந்து பாப்பாவுக்கு வந்து வந்து சாதம், பாப்பாவுக்கு வந்து சாதம் கொடுக்கணும் இல்லையா, மத்தியானத்துக்கு பருப்பு சாதம் கொடுப்பேன். அவள் பருப்பு சாதம் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவளுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து சாதம் வாங்கியிருந்தேன். ஸோ அவள் வந்து பருப்பு சாதம் பாப்பா ஒன்று நல்லாவே சாப்பிட்டுட்டா. ரொம்ப கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்ருக்கா. அது எப்படி சொல்கிறது, ஹாப்பியாக போக வேண்டிய அந்த இது வந்து ஏதோ ஒரு மனசில் வந்து ஒரு க சங்கடமாகவே போயிட்டு இருக்கு. சரிங்களா? பார்ப்போம், நாளைக்கு ஈவினிங்லேருந்து வீடியோ போட ஆரம்பிக்கிறான்னு பார்ப்போம். இன்னைக்கு ஃபுல் டே தான் விளாக்கு. இனிமேல் வர வீடியோவில் அப்புறம் பார்ப்போம். சரிங்களா? இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். So thank you. இப்போ வந்து நாங்கள் ஒரிசா பலசூருக்குள்ளே அங்கே வர போகிறோம். அஞ்சு மணிக்கு வந்து பலசூரில் வந்து வண்டி நிற்கும். ஒரிசாவை தாண்ட போகிறோம்.
ଭୁବନେଶ୍ୱର, ଭୁବନେଶ୍ୱର।
புவனேஸ்வர்.
ହୁଁ।
ஓ, இது வந்து புவனேஸ்வரில் இருக்கான். இப்போ வந்து நாங்கள் வந்து புவனேஸ்வரில் இருக்கோம். சரிங்களா?